Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையிலே அபிஷேகம் என்ன செய்யும் என்று பார்த்து முடித்த நாம் தேவனுடைய பிரசன்னத்தினால நமக்கு என்ன பலன்கள் என்று பார்த்து வருகிறோம். இன்றைக்கு ஆறாவது பலனை பார்க்க போகிறோம். ஆறாவதாக தேவனுடைய பிரசன்னத்திற்குள் வருவதும் அதை சுமப்பதினாலும் என்ன ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேவனுடைய பாதுகாப்பு. The protection of God is where the presence of God is. தேவனுடைய பாதுகாப்பு அவருடைய பிரசன்னம் இருக்கும் இடத்தில் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வாசிக்கலாம். சங்கீதம் 31:20, Psalm 31 and verse 20.
மனுஷருடைய அகங்காரத்துக்கு அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து, நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி, உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர்.
கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்போ இங்க the protection is in the presence of God. The presence of God is like a tabernacle. அதாவது நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க, நீங்க வீட்டில் இருக்கீங்க, வீட்டில் இருக்கும்போது காத்துக்கு வெயிலுக்கு மழைக்கு எல்லாத்துக்கும் பாதுகாப்பாக இருக்கிறீங்க, கரெக்ட் தானே உங்க வீட்டுக்குள்ள? ரைட். இப்போ நீங்க வெளியில புறப்பட்டு போறீங்க, உங்க வீட்டை தலை மேல தூக்கிட்டே போக முடியுமா? அல்லது வீட்டை சுத்தி தூக்கிட்டே போக முடியுமா? முடியாது. ஆனா தேவ பிரசனம் நீங்க எங்க போனாலும் ஒரு டென்ட் மாதிரி உங்க தலைக்கு மேல உங்களை சுற்றிலும் உங்களை பாதுகாத்து வருகிற ஒரு பிரசனமா இருக்கிறதா. ஹல்லேலூயா. அதுதான் இந்த வசனத்துடைய அர்த்தம். கூடாரமாக அவருடைய பிரசனத்தை உங்களை சுற்றிலும் வச்சு பாதுகாக்கிறானா. இங்க மனுஷருடைய அகங்காரம்னு சொல்லியிருக்கு பாத்தீங்களா, அந்த ப்ரைட் ஆஃப் மேன். அது ஒரு ஆக்சுவலி அந்த வேர்டை வந்து பாத்தீங்கன்னா கன்னி, கன்னினா என்னது? ட்ராப், நம்ம காலுக்கு வைக்கிற வலை, கன்னி, அந்த அர்த்தத்துல சொல்லியிருக்கு. மனுஷருடைய அகங்காரம் தான் நமக்கு விரோதமா அவங்க கிரியை செய்வதற்கும் அவங்க நமக்கு வலையும் கண்ணியும் வைக்கிறதற்கு காரணமா இருக்கிறது. ஆனா இங்க ரொம்ப அழகா சொல்லுது, என்ன வலைய என்ன கண்ணியை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாவின் சண்டைகள், அவர்களுடைய வாயின் வார்த்தைகளால் நமக்கு வைக்கும் கண்ணிகள். நல்லா நாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னைக்கு நீங்களும் நானும் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் வான மண்டலங்களை நிலைத்திருக்குது. என்ன உங்க வேர்ட்ஸ் வந்து என்னது? சப்ஸ்டன்ஸா இல்லை காத்தா? எந்த ஒரு திடப்பொருளும் கிடையாது இல்லையா? நீங்க பேசுறீங்க, உங்க சுவாச காற்று தான் உங்க வார்த்தைகளை உருவாக்குது. இப்போ நீங்க சுவாசிச்சு வெளியில வாயில வார்த்தை வந்துருச்சு, இந்த காத்து எங்க இருக்கு? இந்த வானமண்டலத்துல தான் இருக்கு. கரெக்டா? மனுஷன் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் வானமண்டலங்கள் நிலைத்திருக்கிறது. நான் சொல்லல, வேதம் தான் சொல்லுது. ஏசாயா 54:17 வாசிங்க. Isaiah chapter 54 verse 17.
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம்.
ம் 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 ஓகே, நியாயத்தில் எழும்பும் நாவு அப்படின்னா என்ன அர்த்தம்?
உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய்.
உங்களுக்கு விரோதமா ஒருத்தன் பேசுறான், உங்களை பத்தி அவதூறா பேசுறான், உங்களை பத்தி தப்பா பேசுறான், சில நேரத்துல உண்மையா கூட பேசுவான். கரெக்ட்? உங்கள்கிட்ட யாருங்க பர்ஃபெக்ட்? நம்ம யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. நம்மகிட்ட சின்ன சின்ன குறைகள் இருக்கலாம், பெரிய குறைவுகளே இருக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட இருக்கிற ஏதோ ஒரு குறைவை, ஒரு தப்பை ஒரு மனுஷன் வந்து எடுத்து பேசலாம். ஆனால் என்ன பிரச்சனைனா, என் குறைய மட்டும் பேசிட்டு விட்டுட்டா பரவாயில்ல, அது ஒன்றை பேச ஆரம்பிச்சு தேவையில்லாத இந்த நிட்டிங் பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு பால் உள் முடிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, அடுத்த பாலை சேர்த்துக்குவாங்க. அந்த மாதிரி போட்டு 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 ஒரு பெரிய கதையாவே மாற்றிடுவாங்க. நம்மளை பற்றி பெரிய கதையே கட்டி விட்டுருவாங்க. உண்மை என்னன்றது தெரியாது, ஆனால் பேசுவாங்க. இப்போ இப்படிப்பட்ட வார்த்தைகள் என்ன செய்தான், நமக்கு விரோதமாய் வானமண்டலங்கள்ல நிலைத்திருக்கிறது. இந்த வார்த்தைகள் நிலைத்திருக்கிறதுனால பிசாசு என்ன செய்யறான், அவனுக்கு கொண்டாட்டம். ஆண்டவர் வந்து அங்கீகரிக்கவே மாட்டாருங்க. நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், even if something about me is true, என்னை பத்தி என் குறைய பத்தி ஒருத்தர் எடுத்து பேசினா கூட ஆண்டவர் அங்கீகரிக்க மாட்டார். இப்ப அவங்க பேசுற அந்த வார்த்தைகள் என்ன நடக்குது, வானமண்டலத்துக்கு போய் நிலைத்திருக்கிறது. நிலைத்திருக்கிற அந்த வார்த்தைகளை யார் எடுத்துக்கொள்ளுகிறார்? வெளிப்படுத்தல் 12:10, Revelation chapter 12 verse 10.
அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது.
ம் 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 ம்
இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான்.
ம் ம் ஓகே, இப்போ என்ன நடக்குது? யார் எடுத்துக்கிறா? தேவன் எடுக்க மாட்டாரு, இன்னொருத்தன் கபக்குன்னு பிடிச்சுக்குவான். ஆஹா, இவங்களை பத்தி பேசுறதுக்கு ஒரு வார்த்தை கிடைச்சிருச்சு. அவன் என்ன நம்ம எல்லார் வாழ்க்கையும் கவனிச்சு நம்மகிட்ட இருக்கிற எல்லா தப்பையும் அவன் பார்த்துக்கிட்டா இருக்க முடியும்? அவனால முடியாது. அவனுக்கு நிறைய ஏஜென்ட் இருக்காங்க நம்மளை சுத்தி. உங்களை பத்தி பேசுனாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் அவன் ஏஜென்ட்டு தான். ஏஜென்ட் மாதிரி உங்களை பத்தி பேச அவன் காது கேட்க அவன் அதை தூக்கிட்டு போறான். எங்க போறான்? ஆண்டவருடைய சமூகத்துக்கு போறான். ஆண்டவருடைய சமூகத்துக்கு போய் சொல்றான், ஆண்டவரே ஆண்டவரே, இங்க பார்த்தீங்களா இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க, இப்படிலாம் இருக்காங்க, இவங்க இப்படியெல்லாம் பண்றாங்க, உங்க பிள்ளைங்களாம், உங்க பேர் அவங்க மேல இருக்குது பாருங்க, எனக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு.
நான் ரிப்போர்ட்டை கொண்டாந்துருக்கேன், உங்க பார்வைக்கு கொண்டாந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்மை அங்கே போய் அவன் என்ன செய்கிறானா, குற்றம் சுமத்துகிறவனாய் இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அங்க குற்றம் சுமத்த அவன் நிற்கும் பொழுது, நான் சொன்னேன், தேவனுடைய பிரசன்னம் எப்படி இருக்கு? நம்மளை சுற்றிலும் ஒரு கூடாரம் மாதிரி இருக்கு, நம்மளை பாதுகாக்கிற கூடாரமா இருக்கு. இப்ப அவன் அங்க போய் நின்று தேவ சமூகத்திலே போய் நம்மளை குற்றம் சுமத்துறான். நம்ம கூடாரம் அங்கதான் இருக்குன்னு அவனுக்கு தெரியாது. அடுத்தது நம்ம பார்க்க போறது ஒரு series of blessings, protection that comes from God's presence. முதல் வாசிங்க, சங்கீதம் 91:1, Psalm 91:1.
உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான்.
ஓகே, உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். எங்க தங்குறீங்க? அது ஸ்பெஷல் பிளேஸா? வேற ஏதாச்சும் விசித்திரமான இடமா? தேவனுடைய பிரசன்னம், அவ்வளவுதான். உன்னதமானவருடைய மறைவு, சர்வ வல்லவருடைய நிழல், இது உங்க மேல இருக்கு. தேவ பிரசன்னம் பாதுகாப்பாய் உங்களோட கூட இருக்கிறது. இப்போ உலகத்துல நம்ம எப்படிப்பட்ட காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரா? பொல்லாத உலகம், பயங்கரமான உலகம், மோசமான உலகம். அதுவும் கிறிஸ்தவர்களுக்கு ரொம்ப மோசமான இடம். ஓகே, அடுத்தது சங்கீதம் 91:3.
அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார்.
ஓகே, முதலாவது சொல்லப்பட்டிருக்கிறது வேடனுடைய கன்னிக்கு. வேடன் என்று சொன்னால் யாரு? வேட்டையாடுகிறவன். யார் அந்த வேட்டையாடுகிறவன்? உங்கள் ஆத்துமாவையும் என் ஆத்துமாவையும் வேட்டையாடுகிறவன் யார்? பிசாசு, ரைட்? இப்ப அந்த வேடனுடைய கன்னிகளுக்கு நம்மை பாதுகாக்கிற தேவனாம். நல்லா கவனிங்க, நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டுட்டோம். We are already saved, கரெக்டா? ரட்சிக்கப்பட்டு வந்துட்டோம், ரட்சிப்படைந்து வந்துட்டோம். நம்மளை எங்க சிக்க வைப்பான் அப்படின்னு கேட்டீங்கன்னா மூன்று காரியங்கள் சொல்றேன் வேதத்துல இருந்து. நல்லா சிந்திச்சு பாருங்க, ஆராய்ந்து பார்த்துக்கோங்க. எங்கேயாச்சும் கண்ணியில மாட்டி இருந்தீங்கன்னா வெளியில வர்றதுக்கு இதுவே வாய்ப்பு. ஏன்னா ஆண்டவர் என்ன Promise பண்றாரு? பிரசன்னத்துக்குள்ள இருக்கிறவங்க கன்னிகளுக்கு தப்புவிக்கப்படுவார்கள், வேடனுடைய கன்னிக்கு தப்புவிக்கப்படுவார்கள். சரி, என்னென்ன கன்னிகள் வைக்கிறான்? முதலாவது நீதிமொழிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், Proverbs chapter 6 and verse 2.
நீ உன் வாய்மொழிகளால் சிக்குண்டாய், உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய்.
ஓகே, இங்க சொல்றாரு, உன் வாயின் வார்த்தைகளினாலே, வாய் மொழியாலே சிக்குண்டாய், வாயின் வார்த்தைகளினாலே நீ பிடிப்பட்டாய். மாட்டிக்கிட்ட. எங்க மாட்டிக்கிட்ட? வலையில மாட்டிக்கிட்ட, கண்ணில மாட்டிக்கிட்ட. இப்ப இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது மற்ற மனுஷர் நம்மை குறித்து பேசுவது நமக்கு கண்ணியா மாறுது, அதிலிருந்து தேவ பிரசன்னம் நம்மளை பாதுகாக்குது. இப்போ நம்ம வாயின் வார்த்தைகளே நமக்கு கண்ணியா மாறுமா?
ஏன்? சேம் பிரின்சிபல். நாம் பேசுகிற வார்த்தை எங்கே போகும்? போய் வானமண்டலங்களை நிலைத்திருக்கும். அந்த நிலைத்திருக்கிற வார்த்தையை பிசாசு எடுத்துக்கொண்டு என்ன செய்வான்? நிச்சயமா எனக்கு விரோதமா யூஸ் பண்ணுவான். அப்போ என்ன பண்றான் பிசாசு அப்படின்னா, தவறான வார்த்தைகளை பேச வைக்கிறான். தவறான வார்த்தைகள்னா கெட்ட வார்த்தை சொல்ல, நான் சொல்றது அவிஸ்வாசத்தின் வார்த்தைகள். அவிஸ்வாசத்தின் வார்த்தைகளை நீங்க பேச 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 உங்களுக்கு தேவன் செய்யும் அதிசயமான அற்புதமான வல்லமையான கிரியைகளை கூட நீங்க அனுபவிக்க முடியாதபடிக்கு நீங்களே உங்களுக்கு தடையை போட்டுக்கொள்கிறீர்கள். விளங்குதா? நம்ம வாயின் வார்த்தைகள், the words we speak are held against us. நமக்கு விரோதமாய் அவைகள் பிடிக்கப்படுகிறது. ஸோ தவறான வார்த்தையை பேசுறதுக்கான தூண்டுதலை பிசாசு எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்து கொண்டே இருப்பான். நாம் பதறி பேசி அவிசுவாச வார்த்தைகளை பேசின உடனே பிடிச்சிக்கிறான், பிடிச்சிக்கிட்டு அதை நமக்கு விரோதமா யூஸ் பண்றான். ரைட்? ஸோ இது ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம், முதல் கண்ணி இதுதான். ரெண்டாவது கண்ணி உபாகம புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம்.
அவர்கள் தேவர்களின் விக்கிரகங்களை அக்கினியினால் சுட்டெரிக்க கடவாய். நீ அவைகளால் சிக்கிக்கொள்ளாத படிக்கு அவைகளில் இருக்கிற வெள்ளியையும் பொன்னையும் இச்சியாமலும் அதை எடுத்துக்கொள்ளாமலும் இருப்பாயாக. அவைகள் உன் தேவனாகிய கர்த்தருக்கு அருவருப்பானவைகள்.
ஓகே, ரெண்டாவதாக நம்மை சிக்கிக்கொள்ள வைக்கிறது என்னது? விக்கிரகங்கள். சரி, விக்கிரகங்கள் சொன்னோடனே நீங்க சொல்றீங்க, என்ன சிஸ்டர் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி இல்லை பின்னாடின்னு சொன்னீங்களே, அதான் விக்கிரகங்கள்லாம் நாங்கள் ரட்சிக்கப்பட்ட உடனே தூக்கி போட்டோமே, மூட்டை கட்டி போட்டோமே, எரிச்சு போட்டுட்டோமே, உடச்சி போட்டுட்டோமே, இனி எங்கள்கிட்ட விக்கிரகங்களே இல்லையேன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகங்களை தூக்கி போட்டிருக்கலாம். அநேகருடைய வாழ்க்கையில் அநேக விக்கிரகங்கள் இன்னமும் இருக்கிறது. விக்கிரகம்னா என்ன தெரியுமா? தேவனை விட நீங்க எதை முக்கியத்துவப்படுத்தி மேன்மைப்படுத்தி வாஞ்சித்து நடக்கிறீங்களோ அதுதான் விக்கிரகம். ரைட்? தேவனுக்கு முதலிடம் கொடுக்காமல் நீங்க எதை முன் வைக்கிறீர்களோ, எதை உயர்த்தி வைக்கிறீர்களோ, எது முக்கியம்னு இருக்கிறீங்களோ அது உங்களுக்கு விக்கிரகமாக மாறும். அதனால்தான் படிச்சு படிச்சு சொல்றது, கல்யாணம், கார்த்திகை, கை குத்து, கால் குத்து, காது குத்து, என்ன குத்துன்னு சண்டேல வச்சாலும் ஐயா நீ பார்த்துக்கோ, நான் வரமாட்டேன், நான் எங்கே போவேன்? சர்ச்சுக்கு தான் போவேன். ஏன்?
நான் அங்கே வந்தேன்னா நீ எனக்கு விக்கிரகமாக மாறிடுவ. நான் போகிறேன் எங்கள் ஆண்டவர் ஆராதிக்கிறதுக்கு. அவர் ஆராதிச்சுட்டு வந்துட்டு எது வேணா செய்கிறேன். ஹல்லேலூயா. விளங்குதா? Give the first place to God. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க தேவனுக்கு முதல் இடத்தை கொடுத்தால் தேவன் நிச்சயமாய் உங்களுக்கு தேவையானதை கொடுப்பார், விடுதலைகளை கொடுப்பார். மூன்றாவதாக 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள். 1 Timothy chapter 6 verses 9 and 10.
ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள்.
ம் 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 ம்
பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது.
ம் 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 ம்
சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ம். ஓகே, இப்போ இங்க என்ன சொல்லுது? ஐஸ்வர்யவான்களாகும்படி விரும்புகிறவர்கள், வாசிக்கங்க, வாசிக்க மாட்டீங்களே, பிரச்சனையா இருக்கே இல்லையா?
சோதனையிலும் கண்ணியிலும்.
சோதனையிலையும் என்னத்திலையும் மாட்டுவாங்க, கண்ணிலையும் மாட்டுவாங்க. ஐயையோ, தரித்திரம் ஒரு கண்ணி, அதுல இருந்து தப்பு வைக்கப்பட்டு கிறிஸ்து இயேசுக்குள்ள வந்ததுனால தரித்திரத்திலிருந்து மீட்டெடுக்கப்பட்டு இப்ப ஐஸ்வர்யவான் ஆகணும் ஐஸ்வர்யவான் ஆகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு கடைசியில எங்க போய் மாட்டிக்கிறோம்? பண ஆசையில மாட்டிக்கிறோம். அது அடுத்த கண்ணி. புரியுதா? நல்லா கவனிங்க, பணம் தீமையானது அல்ல. Money is not the problem. ஐஸ்வர்யம் பிரச்சனை கிடையாது. கிறிஸ்து உங்களை தரித்திரரா இருக்கக்கூடாதுன்றதுக்கு தான் உங்களை வந்து என்ன செய்தாரு? மீட்டெடுத்தார், உங்களை தூக்கி எடுத்தார். வேதம் தெளிவா சொல்லுது, அவருடைய ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் அவர் வந்து விரும்புறாரு. ஆனா நல்லா கவனிங்க, உலகத்தின் ஐஸ்வர்யத்துக்கும் கிறிஸ்துவனுடைய ஐஸ்வர்யத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, உலகத்தின் ஐஸ்வர்யம் அடிமைப்படுத்தும், இச்சையை கொண்டாரும், ஆசையை கொண்டாரும், பேராசையை கொண்டாரும். ஆனா கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறது போதும் என்ற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியை உண்டாக்கும். நீங்க போதும் போதும் சொல்ல சொல்ல அவர் இன்னொன்னும் தூக்கி தூக்கி கொடுத்துருப்பாரு. ஏன்னா அவருக்கு தெரியும், இவங்களுக்கு ஆசை அது மேல இல்லை, ஆசை என் மேல இருக்கு, இவங்களை நம்பி கொடுக்கலான்னு கொடுப்பார் ஆண்டவர். ஹல்லேலூயா. 3 கன்னிகள். இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு? வேடனுடைய கன்னிக்கும் அடுத்தது பாழாக்கும் கொள்ளை நோய். ரைட்? சங்கீதம் 91:3 சொல்லப்பட்டிருக்க ரெண்டாவது காரியம் பாழாக்கும் கொள்ளை நோய். சரி, இங்கே பாழாக்கும் கொள்ளை நோயின்னு சொல்லும்போது நம்ம அதை வெறும் என்னவா எடுத்துக்கிறோம்? பெரிய கொள்ளை நோய், கொரோனா போல ஒரு கொள்ளை நோய் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஆனா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளினுடைய அர்த்தத்தை நீங்க ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா, திடீரென்று நிகழ்கிற, திடீரென்று வருகிற ஆபத்து, திடீரென்று வரக்கூடிய ஒரு போராட்டம், ஒரு பிரச்சனை அப்படின்றதா அதனுடைய அர்த்தம். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் ஒரு பேர் ஆபத்து வருகிறது என்று சொல்லி. மெட்ராஸ் எடுத்துக்கலாம். மெட்ராஸ்ல வந்து புயல் வீச போகுதுன்னு எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா? தெரியும். யாருக்குமே தெரியாம கிடையாது. கவர்மெண்ட் எல்லா இடத்துலையும் அறிவிப்பு கொடுத்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிவியில் எல்லாத்துலேயும், பேப்பர்ஸில் எல்லாத்துலேயும் எல்லாமே அதுதான் பேசிட்டு இருந்தாங்க. ஐயோ மழை வரப்போதான், ஐயோ மழை வரப்போதான், மழை வந்தா ஃப்ளட்டிங் இருக்கும், எல்லாம் இருக்கும். இப்போ ஏற்கனவே இதை அறிந்திருந்ததுனால யாருமே ஷாக் ஆகல. கரெக்டா? பல விதத்துல ஆயத்தமா இருந்தாங்க. ஒருவேளை அவங்க நினைத்த அளவை விட அதிகமாய் வந்திருந்தால் கூட சமாளித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எல்லாமே இருந்தது. கரெக்டா? ஏன்? ஏற்கனவே தெரியும். ஆனா எதிர்பார்க்காம திடீர்னு உங்க வாழ்க்கையில ஒரு ஆபத்து வருது, திடீர்னு ஒரு கஷ்டம், திடீர்னு ஒரு ஷாக்கிங் நியூஸ், என்ன ஆயிருது? உடஞ்சி போயிடுறீங்க. கரெக்டா? தடுமாறிடுறீங்க, நிக்க முடியல, எங்கேயோ விசுவாசத்தை இழந்து போயிடுறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, என் பிரசன்னத்துல நடக்கிறவனுக்கு அப்படிப்பட்ட காரியத்திலிருந்து நான் பாதுகாப்பு கொடுக்கிறவராயிருக்கிறேன். Hallelujah. I protect them so that their faith will not fail. உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன்னு பேதுருட்ட சொல்றார். புடைக்கப்படும் பொழுதெல்லாம் திடீர்னு வந்துருச்சு, விதவுட் வார்னிங் வந்துருச்சு. ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள நடக்கிறவர்களா இருந்தீர்களானால் அது உங்களை அழிக்கவே முடியாது. ஹல்லேலூயா. நீங்கள் அந்த பிரசன்னத்துல பாதுகாப்பாய் இருப்பீர்கள். தேவனுடைய பிரசன்னம் உங்களை பாதுகாக்கும். சரி, அடுத்தது 91:5 வாசிங்க.
இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும்.
ஓகே, ஃபர்ஸ்ட் பகுதி என்ன? இரவில் உண்டாகும் பயங்கரம். ரைட். இப்ப இங்க எபிரேயத்துல பகாட் அப்படின்ற வார்த்தை தான் பயங்கரம் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எத்தனை பேருக்கு நைட்ல கனவு ஏதோ ஒன்று என்னை துரத்துது, ஒரு பயங்கரமான ஆவியோ ஒரு பயங்கரமான பொல்லாத வல்லமையோ ஏதோ ஒன்று என்னை துரத்திட்டு வருது, நான் அதுல இருந்து தப்பிச்சு ஓட பார்க்குறேன், இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லி சொல்ல ட்ரை பண்றேன், ஆனா முடியல, போட்டு அமுக்குது. அனுபவிச்சிருக்கீங்களா? எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்க? அந்த நேரத்துல வர்ற ஒரு திகில் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு பயம் இருக்குல்ல, அதுதான் அந்த பயங்கரம்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம். Literally to the point of paralysing a person. ஒருத்தர் வந்து அசைய முடியாத அளவுக்கு அவங்கள வந்து அப்படியே போட்டு அமுக்கிற ஒரு பயம். ஓகே, எதனால உண்டாகும் அப்படிப்பட்ட பயம்? சாதாரணமா வந்துருமா?
அதுக்கு பின்னணியில இருக்கிறது என்ன? அசுத்த ஆவியின் கிரியை. ரைட்? இனிமேல தூங்க போறதுக்கு முன்னாடி ஆண்டவருடைய பிரசன்னத்துல ஆராதிச்சு ஆண்டவருடைய பிரசன்னத்தை அனுபவிச்சவர்களா தூங்க போங்க. எந்த பிசாசு விரட்டினாலும் அவர் பாதுகாப்பார். இயேசுவின் ரத்தம் ஜெயம் சத்தமா சொல்லி அதை விரட்டி அடிச்சிருவீங்க. அல்லேலூயா. ஓகே, அடுத்தது சங்கீதம் 91:6-7.
இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய்.
ம் ம் ம்
உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது.
ம் இதுதான் உண்மையிலே சொல்ல போனா கொள்ளை நோய், கொரோனா போன்ற கொள்ளை நோய். என்ன சொல்றாரு? இரவில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய். இது வந்து என்னன்னா அழிவை கொண்டு வரும் பயங்கரங்கள். ஓகே, அழிவை கொண்டு வரும் வியாதிகள், கொள்ளை நோய்கள். நல்லா கவனிங்க. ஏன் தேவ பிரசனம் முக்கியம் நான் சொல்லிடுறேன். தேவன் என்ன சொல்றாரு? இந்த கொள்ளை நோய்க்கு அவருடைய பிரசனம் நம்மளை பாதுகாக்குமாம். கொரோனா ஆரம்பிச்சப்போ எங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு 3 நாள் வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்குள்ள ஒரு மாதிரி ஒரு சோர்வு, ஒரு பயம். இதுல வேற நியூஸை போட்டு, நியூஸ் மட்டும் தான் பார்க்க முடியும், வீட்டுக்குள்ள உட்காந்து வேற என்னத்தை பண்ண முடியும்? நியூஸை போட்டு பார்த்தா அவன் சொல்றான் பயங்கரமா பயங்கரமா ஒவ்வொரு நாளும் ஏறிக்கிட்டே போகுது கவுன்ஸு, இவன் செத்தான் அவன் செத்தான், அங்க சாவு இங்க சாவு. இதை கேட்க கேட்க பயம் வந்துச்சு. அப்புறம் பார்த்தோம், நாங்கள் டெய்லி நைட்டு 8 மணிக்கு உட்காந்து நாங்கள் குடும்பமாக ஆராதிப்போம். ஆராதிச்சா ஒரு தைரியம் வர ஆரம்பிச்சது. பார்த்தோம், எதுக்கு இதை நம்ம மட்டும் செய்யணும், எல்லாரும் சேர்ந்து செய்ய வைப்போம். 40 நாட்கள் கரெக்டாக நம்ம அந்த ஆன்லைனில் வர்ஷிப் நடத்தினோம். 40 டேஸ்க்கு அப்புறம் அந்த கொரோனாவே என்ன ஆயிடுச்சு, அது போயிருச்சு. நம்மளும் வெளியில் வந்துட்டோம். நம்ம ஆராய்ச்சதுனால கொரோனா போச்சுன்னு நான் சொல்லவே மாட்டேன், ஓகே. ஆனால் நம்ம ஆராதனை நம்மளை என்ன செஞ்சுச்சு? நம்மளை பாதுகாத்து கொண்டது. அந்த பயங்கரத்திலிருந்து நம்மை பாதுகாத்தது, அந்த பயத்திலிருந்து நம்மை பாதுகாத்தது. நம்ம பக்கத்துல 1000 பேர் விழுந்தாங்க, வலதுபுறத்துல 10,000 பேர் விழுந்தாங்க. ஆனாலும் நீங்களும் நானும் இன்னைக்கும் உயிரோட இருக்கிறோம். ஹல்லேலூயா. பாதுகாக்கும் பிரசனம் கொள்ளை நோயிலிருந்து நம்மளை பாதுகாக்க வல்லமை உள்ளதா இருக்கிறது. ஹல்லேலூயா. சங்கீதம் 16:8 வாசிங்க. Psalm 16:8.
கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை.
கர்த்தர் என் வலது பார்சத்துல இருக்கிறார். உடனே ஆண்டவர் என்னமோ ஓடி வந்து என் பக்கத்துல நின்று, மகனே மகளே உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை சுத்தி சுத்தி வரேன் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. ஆண்டவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். He is never changing, he is ever present. இருக்கிறாரு. நீங்க என்ன செய்யணும்? ஓடி போய் பக்கத்துல நின்னுக்கணும். நின்னுக்கிட்டு சொல்லணும், கர்த்தரை என் பக்கத்துல நான் வைத்திருக்கிறேன், என்ன வந்தாலும் சரி அவர் பிரசன்னம் என் கூட இருக்கிறதுனால நான் அசைக்கப்படுவதில்லை, அசைக்கப்படுவதில்லை, அசைக்கப்படுவதில்லை.
அவர் எனக்கு துணையும் கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறார், அசைக்கப்படுவதில்லை. அவர் என்ன சொல்றார் பாருங்க, எவ்வளவு தூரம் பாதுகாப்பார், எவ்வளவு நாள் பாதுகாப்பார். ஆதியாகமம் 28:15 வாசிங்க. ஜெனசிஸ் 28:15.
நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன்.
ம் ம் ம்
நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார்.
ம் என்ன சொல்றாரு? நான் உன்னோட இருந்து, அவர் பிரசன்னம் என் கூட இருக்கு. எங்க பாதுகாப்பாரு? எங்க பாதுகாப்பாரு? நான் எங்க போனாலும் பாதுகாப்பாரு. ஹalleluya. Wherever I go, his presence goes with me. நீங்க எங்க போனாலும் பாதுகாப்பார். அடுத்தது எவ்வளவு பாதுகாப்பாரு? நான் உன்னை இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணும் அளவும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு நான் வச்சிருக்கிற நோக்கத்தை நிறைவேற்ற வரைக்கும் நான் என்ன செய்வேன்? உன்னை பாதுகாப்பேன். மூணாவது என்ன சொல்றாரு? நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் கைவிட மாட்டேன், காப்பாற்றாம போயிட மாட்டேன். எத்தனை பேருடைய வாழ்க்கையில இன்னும் நிறைவேறாத வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது? தைரியமா இருங்க. ஆண்டவர் சொன்னதை இன்னும் செய்யல. பிசாசே நீ எனக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அவர் சொன்னதெல்லாத்தையும் செஞ்சு முடிச்சாருனா தான். ஹல்லேலூயா. அப்பவும் கைவிட மாட்டார், அப்பவும் கைவிட மாட்டார். என்னை தூக்கி சுமப்பார். அழகான பாடல் இருக்கு, தூக்கி சுமப்பீரே வாழ்நாளெல்லாம் உந்தன் தோள்களில் நான் இருப்பேன். ஹல்லேலூயா. பயமின்றி வாழ்ந்திடுவேன். அவர் பிரசன்னத்துக்குள்ள நீங்க வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு பயம் என்பதில்லை. அவர் பாதுகாப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாய் உண்டாயிருக்கிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம யாக்கோபு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் நல்லா கவனிங்க. அவன் அங்க தேவனை சந்திச்சுட்டு லாபான்ட்ட போறான். லாபானுக்கு என்ன நோக்கம்? சரி, இவனை அடிச்சு துரத்திட்டாங்க வீட்டுல இருந்து, இவன் அனாதை மாதிரி வந்துட்டான் நம்மகிட்ட, இப்போ நம்ம என்ன செய்யலாம், இவனை வச்சு நம்ம மாவு அரைக்கலாம்னு பார்த்துட்டாரு அவரு. இவன் தலையில மசாலா அரைச்சிடலாம், இவனை சம்பாதிக்க வச்சு நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறான். என்ன செய்யறாரு ஆண்டவர்? தாம் பிரசனத்தை தாம் பிள்ளை மேல வச்சிருக்கிறதுனால எவன் அவனை கீழே தள்ளி மிதிக்கணும்னு நினைச்சானோ அவனை விட தேவன் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் உயர்த்தி கொண்டே போனார். ஹல்லேலூயா. நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க பிரசனத்துக்குள்ள இருந்தீங்கன்னா, தேவ பிரசனத்துல நீங்க கீழ்ப்படிந்து வாழ்ந்தீங்கன்னா, உங்களை எவன் அழிக்கணும்னு தேடுறானோ அவன்தான் அழிஞ்சு போவானே தவிர நீங்க உங்க தேவனாலே எழுந்து நிமிர்ந்து நிற்பீர்கள். ஹல்லேலூயா.